Welcome to Padmakumari channel. My kitchen சமையலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு தான் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா? அதுக்கு நாம் முருங்கைக்கீரையை வந்து தண்டோடவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை வேணால் கீரையை வந்து இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இது நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பு பண்ணும்போது முருங்கைக்கீரை ரசம் பண்ணும்போது நான் தண்டோடு சேர்த்து தான் பண்ணுறது பழக்கம். இன்றைக்கி ஏன் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது பொரியலுக்காக எடுத்து வைக்கப்பட்ட கீரையை நான் சூப்பு வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்க இல்லையா? இது வந்து நான் சூப்பு வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு டே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் குடிச்சிருவோம். செகண்ட் டே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த வாட்டரை வந்து நாங்கள் சூப்பை வந்து மூணு நாள் வந்து குடிப்போம். இதை மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் பாருங்கள், பார்த்தீங்க இல்லையா? மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடணும். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தான் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமைக்கணும். இதுக்கு வந்து தேவையானதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணுற இப்போ இதுக்கு நம்ம போகலாம். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக வேணும் ஜீரகத்தூள். இது பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா இதை வந்து போடாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறோம். சளி இருந்தது நிறைய அப்படின்னா நீங்கள் மிளகுத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மிளகுத்தூள் சேர்க்காம நீங்கள் சூப் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். இதில் வந்து முக்கியமானது நாம் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாத்தூள். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாவும் சீரகமும் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுட்டு நல்லா மைய அரைச்சிருவோம். அரைச்சிட்டு இந்த சூப்புக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா இதை விட ரொம்ப சத்தாக இருக்கும், அது ரொம்ப நிறைவாகவும் அந்த சூப் இருக்கும். இப்போ நான் அது வந்து பண்ணுறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும் அப்படின்றதுனால வேகமாக கேட்குறாங்க எல்லோரும், வந்து நீங்கள் வேகமாக போடுங்க, ஷார்ட்டாக போடுங்க அப்படின்றாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து தனியாத்தூள் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய ஒரு பொருள். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத சூப்பு இருக்காது. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு வந்து நீங்கள் போட முடியுமோ உங்களுக்கு தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரம் ரொம்ப வந்து சூப்புக்கு கொடுக்கக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் நம்ம பச்சை மிளகாவை கீறி தான் போட போகிறோம். அப்போ வந்து காரம் வந்து நமக்கு அளவாக கிடைக்கும். பூண்டு வந்து நீங்கள் ஒரு கைப்பிடியும் போட்டுக்கலாம், ரெண்டு கைப்பிடியும் போட்டுக்கலாம். இல்லை பிடிக்காது அப்படின்னா கம்மியாக போடலாம். எனக்கு பூண்டு வந்து இந்த டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது என்கிட்ட, அதனால் நான் கம்மியாக போடுறேன். ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு சைஸுக்கு நீங்கள் பூண்டு இதில் வந்து உரித்து போட்டு நீங்கள் அந்த சூப்பு குடிச்சிங்க அப்படின்னா மணமும் சுவையும் நல்லா இருப்பதோடு மாத்திரம் அல்லாமல் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள், வாயுன்னு சொல்லக்கூடியது எல்லாமே உங்களுக்கு வெளியேறும். நீங்கள் அதை உடனடியாக பார்க்கலாம். வயிறு வந்து ரொம்ப தொப்பையாக இருக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த வயிறு வந்து நீங்கள் இது வந்து மூணு நாள் இந்த சூப்பு குடிச்சிங்கன்னா வயிறில் இருக்கக்கூடிய அந்த நீரெல்லாம் வற்றிட்டு உங்களுக்கு பழைய துணிகள் வந்து இப்போ ஃபேன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போட முடியாமல் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சூப்பு தான் இது. நான் நிறைய பேருக்கு நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு தைரியமாக என்னால் சொல்ல முடியுது. நானுமே வந்து இதை அடிக்கடி நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து செய்கிற இந்த சூப்பு தான். பேசிக்கிட்டு இருக்கிறத விட எதுக்காக இதை பேசுகிறோம் அப்படின்னா, இது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அப்போது நம்ம பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததான் நம்ம இதை சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா தக்காளி. தேவையான அளவு தன் தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகு, சீரகம், பூண்டு போட்டிங்கன்னா அது ரசம் மாதிரி ஆகிடும். அதனால் சூப்பு அப்படின்னு சொன்னாலுமே ஜீரகம், பெருஞ்சீரகம் சேர்க்கவே கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா தனியாக கண்டிப்பாக நீங்கள் பச்சையாக கிடச்சிதுன்னா, முழுசாக இருந்ததுன்னா ஊற வச்சு மைய அரைச்சி போட்டுக்கோங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த தூளையாவது நாம் கண்டிப்பாக பயன்படுத்தணும். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக இந்த சூப்புக்கு அவசியம். இதுதான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கறது மூட மாத்திரம் இல்லாமல் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, vitamin B one, B two, B three, B six இருக்குது. அப்புறம் வந்து துத்தநாகம் இருக்குன்றாங்க, தாமிரம் இருக்குது, அயன் நிறைய இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, ப்ரோட்டீன் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன அளவில் தான் இருக்குது. அப்படி வந்து எல்லா விதமான சத்துக்களும் இதில் இருக்கிறதுனால தான் பண்டைய காலத்துலேருந்து முருங்கைக்கீரையை வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாங்க. ஆனால் இதில் என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்டுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம பொரியலுக்கு எடுக்கக்கூடாது. இப்போ பொரியல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ சூப்புக்கு ஆனால நாம் வந்து இது இப்படியே போட்டிருக்கோம். இந்த தண்டு வந்து கொஞ்சம் வயிறு வலியை, செரிமானம் இல்லாமல் வயிறு வலியை கொடுக்கும். அதே போல் முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு நல்லதுன்றதுக்காக கண்டினியூஸாக டெய்லி வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஒரு மூணு நாள் நீங்கள் மருந்து மாதிரி சாப்பிட்டுட்டு விட்டுடலாம். இல்லைன்னா வாரத்துக்கு வந்து ஒரு முறையோ ரெண்டு முறையோ இதை பயன்படுத்துங்க. சரி, அடுத்தது நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? நாம் இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாமா? பாருங்கள், இதில் ஏற்கனவே நல்லா வாட்டர் இருக்குது. எப்போவுமே வந்து கீரையெல்லாம் கழுவும் போது மஞ்சத்தூள் போட்டு கழுவுங்க. ஏன்னா பூச்சிகள் இருக்கும், கிருமிகள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இயற்கையான மண்புழு உரம், இயற்கையான உரங்கள் போட்டு அவங்க வந்து செடிகளை வளர்க்குறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து கெமிக்கல் சேர்ந்த உரங்கள் போட்டு வளர்ப்பாங்க. அப்போ நாம் அதனுடைய எஃபெக்ட் எல்லாம் போகிறதுக்காக மஞ்சத்தூள் வந்து ஒரு நல்ல ஆன்டிபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் பாருங்கள், இதை வந்து நம்ம வேகமாக இந்த சூப்பை முடிச்சிடலாம். இதுக்கு நம்ம டைம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நான் வந்து இது வந்து நேற்று ரெடி பண்ணி உங்களுக்கு சூப்பு போடலான்னு நினச்சேன். அப்போ தான் சரி சிக்கன் வாங்கிட்டேன், சரி ஒரு சிக்கன் பிரியாணி பண்ணி காமிப்போம் நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீவர்ஸுக்குன்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். இப்போ அதனால் வந்து அது இன்றைக்கி எப்படியும் நம்ம அந்த சூப்பை செஞ்சு தான் ஆகணும். பார்த்தீங்க இல்லையா? இன்னும் ஒரு டைம் வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை பெரும்பாலும் கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. கசக்கும் அப்படின்றதுனால சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியல. நாம் சூப்பு தான் வைக்க போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பார்த்தீங்க இல்லையா? இப்போ நாம் இதை கழுவி எடுத்துக்க போகிறோம்.
நான் வந்து கருவேப்பிலை இந்த மாதிரி கீரைகளை உண்மையிலேயே சொல்கிறேன், எல்லாத்தையுமே ஒவ்வொரு சின்ன சின்ன இலை தழைகளை கூட நான் வந்து எடுத்துருவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து தங்கம் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த கீரைகள் நமக்கு வந்து ரொம்ப கிடைக்காது. இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்களில் கீரைகள் சாப்பிடுவாங்களான்னு நமக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் கொஞ்சம் கழுவி எடுத்துக்கலாம். எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த கீரை நம்ம இதில் கொட்டிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் தண்ணி பிடிச்சிக்கிறேன். உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் அக்வா தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுடைய வாட்ரு வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டியான வாட்டராக இருக்கிறதுனால நான் வந்து டேங்கு வந்து அடிக்கடி நாங்கள் ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு சுத்தம் பண்ணுறதுனால நான் இதிலேருந்து அப்படி பிடிச்சிப்பேன். தண்ணி வந்து இந்த கீரை முங்குற வரைக்கும் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. நாம் இந்த தண்ணி வந்து எவ்வளோ சேர்க்குறோம், ஏன்னா கீரை வந்து நமக்கு நிறைய இருக்குது பார்த்தீங்க இல்லையா? அதனால் கீரை முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து மூடி வச்சு நாம் வந்து வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உங்களுக்கு மாற்று கருத்து இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வந்து கரோடின் அப்படின்றது வந்து விட்டமின் ஏயா மாறும் அப்படின்னு ஏதோ சொன்னதாக எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் இருக்குது. உண்மையாக பொய்யான்னு தெரியல. இப்போ நாம் இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம என்ன செய்யணும், நாம் பாருங்க தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இன்னும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். இதுக்கு அளவெல்லாம் வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் சும்மா வந்து ஏதோ வந்து நம்ம வீடியோக்காக சொல்கிறது தான். நீங்கள் கை அளவு போட்டுக்கோங்க. கம்மியாக போட்டுட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது வேறு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து நம்ம இப்போ அடுத்தது என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், அதே ஸ்பூனில் இரண்டுலேருந்து மூணு வரைக்கும் சீரகம் போடலாம். சீரகம் சேர்த்தா நல்ல சுவையும் மணமும் நல்லா இருக்குமே தவிர இதில் கசப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. பார்த்தீங்க இல்லையா? ஜீரகம்தான் இதனுடைய வந்து சூப்பினுடைய ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ன்னு சொன்னால் இந்த ஜீரகமும் இந்த தனியாத்தூளும் தான் நம்ம சொல்ல முடியும். மிளகு வந்து நான் சொல்லிட்டேன், ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் வந்து சளி இருந்தது, ஃபீவர் இருந்ததுன்னா மிளகு போட்டு சாப்பிடுங்க. இப்போ வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால நான் வந்து பச்சை மிளகாய் தான் போட்டு நான் பண்ண போகிறேன். பச்சை மிளகா அப்புறம் சின்ன வெங்காயம், இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாத்தூள் போடணும் அப்படின்றதுக்காக நம்ம நிறைய போட தேவையில்லை. அதை பார்த்தீங்களா, ஒரு இந்த ஸ்பூனில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூ அரை ஸ்பூன் கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன்.
நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நாம் வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டிலலாம் இடிகள் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதில் வந்து முதல்ல பச்சை மிளகாவை போட்டு சும்மா ரெண்டு இடிச்சுக்கிட்டால் போதும். நமக்கு சும்மா இடித்தா போதும், ரொம்ப வந்து அது இடியணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சும்மா உடச்சி போட்டால் போதும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வாசனை வந்து பச்சை மிளகாவுடைய வாசனை வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். பார்த்தீங்க இல்லையா? இப்படி தான் சும்மா உடச்சி போடுங்க. பார்த்தீங்க இல்லையா? இந்த பாருங்க. இப்போ வந்து பூண்டு இடிச்சுக்கலாம். நம்ம பூண்டு நம்ம இடித்து அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா இடிச்சுப்போம். இதை பூண்டு வந்து நீங்கள் இடித்து சேர்க்கலாம், இடிக்காமலும் சேர்க்கலாம். இடித்து சேர்த்தோம் அப்படின்னாலும் நல்ல வாசனையாக நமக்கு சுவையாக இருக்கும். எல்லாமே போய் சூப்பில் வந்து கலந்துரும் நமக்கு. பாருங்க, இப்போ இதை வந்து இதையும் எடுத்து நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம அளவெல்லாம் சொல்ல வேண்டாம். எவ்வளவு நீங்கள் வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நல்லா வந்து குளிர்ச்சியும் நல்லா ஆரோக்கியமும் அதிகமாக கிடைக்கும். அதனால் பூண்டும் சின்ன வெங்காயமும் நீங்கள் அளவு தேவையில்லை. பூண்டு வாசனை பிடிக்காதுன்னா கம்மி பண்ணுங்கள். பூண்டு வாசனைலாம் நீங்கள் சாப்பிட்டு பழக ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா பூண்டு வந்து நமக்கு வாயுவை வந்து எடுத்து கொடுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய பித்தம், வாதம், கபம்னு சொல்லுவாங்க. அதே போல் உடம்புல வந்து வாத நோய்கள் இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து நமக்கு அது சரி பண்ணி கொடுக்கும். ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா கீரையோட சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னா சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் வந்து அந்த கீரையோடு நம்ம அந்த சூப்பு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். கீரையை அரைச்சிட்டு வந்து நம்ம நிறைய பேர் அரைச்சி வைக்கிறாங்க. ஆனால் வந்து நமக்கு தேவை வந்து அதனுடைய வாட்டர் மாத்திரம்தான். அந்த கீரையோட வாட்டர் தான் நமக்கு தேவை. எதுக்காக கீரை சூப்பு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்கள் எல்லாமே, வயிறில் இருக்கக்கூடிய நீர்கள், உடம்புல இருக்கக்கூடிய நீர்கள் எல்லாமே, மண்டையில் இருக்கக்கூடிய நீர்கள் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இதை வந்து ஒரு ஒன்பது மாதம் அந்த மாதிரி ஆகும்போது எட்டு மாதத்துக்கு மேலே காலெல்லாம் வீங்கி போகும். ஏன்னா வயிறில் இருக்கக்கூடிய பேபியினுடைய அந்த வெயிட் எல்லாம் சேரும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நம்ம உடச்சி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி வச்சு நம்ம போட்டுக்க வேண்டியது. ஃபைனலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் சும்மா ஒரு கொஞ்சம் இடிச்சுக்கோங்க. இதை சும்மா கொஞ்சம் போல் கீரை எடுத்து இந்த மாதிரி எடுத்து கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் இடித்து வந்து அதில் போட்டுக்கோங்க. வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா அந்த வாட்டர் நமக்கு போதுமானது. இது எல்லாமே நம்ம வந்து முருங்கைக்கீரை மொத்தத்தையும் அப்படி பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் பண்ணிக்கிட்டாலுமே நமக்கு வந்து சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும், அவ்வளோதான். நமக்கு அந்த வாட்டர் போதும். அது வே வேக நல்லா வெந்து கிடைக்கும் போது ஒரு வாட்டர் வரும்ல, அது போதும் நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் நசுக்கி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டிங்கன்னா இனிமேல் சுவை அதிகமாக இருக்கும், ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். சில கீரைகள் வந்து கசக்கும். இது சும்மா வேணும்னா இப்படி சும்மா கொஞ்சம் இடிச்சுக்கோங்க. இது வந்து அந்த சூப்புக்கு வந்து கொஞ்சம் சுவையை கொஞ்சம் அதிகமாக பண்ணி கொடுக்கும். நம்ம வேக வச்சு இது மிக்சிலெல்லாம் போட்டு நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நம்ம அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வடிகட்டி தான் வந்து இதை நம்ம சூப் வந்து நம்ம குடிக்க போகிறோம். அதனால் பாருங்கள் போதுமானது. இப்போது இது முடிஞ்சிருச்சு நமக்கு. நம்ம இதில் ஜீரகத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து தக்காளி வந்து கண்டிப்பாக ஒரு அரை கிலோ தக்காளி கொஞ்சம் கம்மியாக நமக்கு, அதாவது ஒரு முந்நூறு இருக்கும்னு நினைக்கிறேன், முந்நூறு முந்நூற்றம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கீரை இவ்வளோ இருக்குது இல்லையா, அதுக்கு நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்காது. ஏன்னா முருங்கைக்கீரையிலேருந்து ஒரு மாதிரி கசப்பும் ஒரு வாசனையும் நமக்கு வரும். அந்த வா வாசனையும் அந்த கசப்பையும் நமக்கு அதை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இந்த தக்காளி, இந்த ஜீரகம், இந்த தனியா, இதில் தான் வந்து இது வந்து நமக்கு வந்து அந்த கசப்பு, ஒரு வாசனை, இது எல்லாத்தையும் நமக்கு எடுத்து கொடுக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் ஸ்டவ் பற்ற வச்சுக்க போகிறோம். சின்ன ஒரு ப்ராசஸ் மாதிரி தான் நமக்கு தெரியும், ஆனால் அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்க இல்லையா. இப்போ நான் வெங்காயத்தை இடிக்காமல் நான் இடித்தேன் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இதில் உப்பு போட்டாச்சு. இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு மூடி வச்சு தான் இதை வேக வைக்கணும். மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்த உடனே இறக்கிட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இது மாதிரி மூடிட்டு மூடி வச்சு நம்ம வேக வைக்கிறோம். அது கொஞ்சம் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிறுபருப்பு எடுத்துருக்குறோம். சிறுபருப்பு வந்து நீங்கள் ஐம்பதுலேருந்து நூறு கிராம் கூட இந்த கீரைக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை ஸ்டவ்வில் வேக வச்சு எடுத்துருக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம கீரை சூப்பெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் சிறுபருப்பு சேர்த்து பண்ணிங்கன்னா தான் அதனுடைய சுவையும் மணமும் அதனுடைய தரமும் வந்து விட்டமின்ஸும் நமக்கு நல்லா அழகாக கிடைக்கும். எல்லாருமே அதை விரும்பி வந்து நல்லா வந்து ஒரு ஹாப்பியாக வந்து அதை குடிப்பாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுபருப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு பொங்காமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறோம். நான் வந்து கொஞ்சம் சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் நான். ஏன்னா இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ரொம்ப சுவையை கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து நமக்கு இந்த நெய் வந்து. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்கணும். நம்ம சேர்க்கலைனாலும் ஒன்றும் கிடையாது. இது நம்ம வந்து ஏற்கனவே கீரையில் போட்டுட்டோம். வாங்க கொஞ்சமாக நான் இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது வெந்துட்டுருக்கட்டும். இது நல்லா சூப்பராக வெந்துடும் நமக்கு. நம்ம சிறுபருப்பை பார்த்தீங்கன்னா நம்ம கடைஞ்சி வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். நம்ம நல்லா கடைஞ்சி எடுங்க. முடிஞ்சால் இன்னுமே நல்லா மசிச்சு எடுக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா வந்து சிறுபருப்பு எதுக்காகன்னா நமக்கு வந்து உங்களுக்கே தெரியும், முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்பு வாசனை இருக்கும். எல்லாருக்குமே வந்து அது பிடிக்காது. குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சூப்பை குடிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கொஞ்சம் ருசியாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பாருங்கள், இந்த பருப்பு வந்து நம்ம சிறுபருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருப்போம் இல்லையா? இன்னொன்றும் பண்ணலாம். இதில் பூண்டு தக்காளி எல்லாமே நம்ம இதுலேயும் போட்டு நம்ம கடைஞ்சி கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே சுவை அதிகமாக இருக்கும், நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கிடைக்கும். நல்லா கடைஞ்சிட்டோன்னா தக்காளி எல்லாம் வேஸ்ட் ஆகாது. பார்த்தீங்க இல்லையா? இப்போ நாம் இது எல்லாமே சேர்த்துக்கிட்டோம். இப்போ அடுத்து நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ண போகிறோம். கொஞ்சமாக, அதாவது பாருங்க, கொஞ்சமாக சும்மா கொஞ்சமாக வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணுறோம். இது வந்து ருசிக்காக தான் பண்ணுறோம். அப்படி கொஞ்சம் ருசி இருந்தால் தான் நமக்கு வந்து இது குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து சூப்பு குடிக்காதவங்க எல்லாரும் கூடவே இந்த சூப்பை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இந்த மாதிரி கீரையை வந்து இப்படியே வச்சு சாப்பிட்றவங்க பிடிச்சவங்க இந்த கீரையோட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா எல்லாமே வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் வந்து நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து வடிகட்டி எடுத்துப்பேன். இப்போ நம்ம பருப்பு அதெல்லாம் போட்டுட்டோம் இல்லையா, அது கொஞ்சம் நேரம் நமக்கு வந்து இப்படி மூடி வச்சு நாம் என்ன செய்யணும்னா எடுத்துடணும். மூடி வச்சு நம்ம எடுக்கும்போது அந்த பருப்பு வந்து அதனுடைய சுவை வந்து இதில் போய் சேர்ந்துடும். மூடி வச்சுட்டோம். ஒரு டூ மினிட்ஸ் நம்ம கழிச்சிட்ட உடனே இதை எடுத்துக்கலாம். பாருங்க இப்படி இருக்கு. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் இதை வடிகட்டி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இதை கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நம்ம டூ மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம்.
இப்போ நாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பா செஞ்சு வச்ச சூப்பை வந்து நாம் இறக்கி கீழே வச்சுட்டோம். இப்போ நல்லா பாருங்கள், அதில் பருப்பு வந்து நாம் பருப்பு வந்து சிறுபருப்பு நல்லா வேக வச்சு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நூறு கிராம் நூற்றம்பது கிராம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரை வந்து இதுக்கு நிறைய இருக்குது. அதனால் நாம் எவ்வளவு தக்காளி போட்டாலும் எடுக்கும். சும்மா ஒரு தக்காளியெல்லாம் போட்டு நீங்கள் இந்த சூப்பு குடிக்கணும்னா மருந்து மாதிரி தான் குடிக்க முடியும், டேஸ்ட் இருக்காது. அந்த ஒரு மாதிரி செவை வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரையோட செவை அடிக்கும். மூடி வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தக்காளி, அந்த பச்சை மிளகாவோட எசன்ஸு, வெங்காயத்தோட எசன்ஸு எல்லாமே நமக்கு நல்லா பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து நமக்கு நல்லா கிடச்சிருச்சு. இப்போ நாம் இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த இது இதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். நாம் இந்த சூப்பை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வடிகட்டி நல்லா சூப்பராக எடுக்க போகிறோம். வடிகட்டி எடுத்துருவோமா? பாத்திரம் எடுத்துகிட்டு வடிகட்டிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நான் இதை பாருங்கள், அதுக்கு நாம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கிட்டு இதை வந்து இதில் நான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இதை வந்து இப்போ இந்த திப்பியை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நாம் இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து இந்த வாட்டர் ஃபுல்லாக எடுத்துட்டு நாம் மத்து வச்சு இதை வந்து நம்ம நல்லா கடைஞ்சிட்டோம் அப்படின்னா, கடைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் வந்து இப்படியே இந்த கீரையை வந்து நீங்கள் எடுத்து வந்து நீங்கள் ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லா சாப்பிடவும் செய்யலாம். நல்லா சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா மத்து போட்டு கடைஞ்சி நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துட்டு இந்த சக்கையை வந்து நம்ம வெளியில் போட்டுடலாம். இவ்வளோ தான் வந்து இந்த கீரை சூப்பினுடைய ஒரு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இவ்வளவு தான் நமக்கு வரும். ஆனால் நமக்கு நீங்கள் நினைப்பீங்க எல்லாருக்கும் தக்காளி எல்லாமே பாருங்கள் வெந்துட்டு வெந்துடுச்சு, எல்லாமே வெந்து தனித்தனியாக நமக்கு எல்லாமே அந்த ஜூஸ் உள்ளே இறங்கிடுச்சு பார்த்தீங்க இல்லையா? இடித்து போடுறது எல்லாமே இறங்கிடுச்சு. இப்போ இந்த கீரையிலையும் பார்த்தீங்கன்னா அதனுடைய சத்து எல்லாமே நமக்கு அதில் வந்து இறங்கிடும் பார்த்தீங்களா? எல்லா சத்துமே நமக்கு அந்த தண்ணிக்குள்ளே வந்துடும். புழிஞ்சு பாருங்கள், இருக்காது, ஒன்றுமே இல்லை. அதனால் நாம் இப்படி நல்லா இதை வடிகட்டி இந்த ஜூஸை வந்து எடுத்துட்டு மீதியை வந்து நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சக்கையை வெளியில் போட்டுற வேண்டியதுதான். இல்லை மத்து வச்சு நீங்கள் கடையிற மாதிரி இருந்தால் கடைஞ்சிக்கோங்க. இல்லை மிக்சியில் நீங்கள் போட்டு வந்து நீங்கள் இதை வந்து நம்ம வந்து குடிக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் சூப்பு எப்போவுமே நான் பண்ணுவேன். நான் பெரும்பாலும் சூப்பு வந்து குடிக்கும்போது தண்டோடு சேர்த்து தான் நான் மொத்தமாக வந்து வந்து வச்சு தண்ணி ஊற்றி நம்ம வந்து சூப்பு பண்ணுவோம். அந்த கடைசியில் ஆற வச்சுட்டு நான் வந்து அதை நல்லா அந்த சூப்போட தண்டெல்லாம் பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் நான் வந்து இந்த சூப்பை குடிப்பேன். நமக்கு தண்டு கிடைக்காதனால நம்ம கீரையை வச்சு இந்த முறை நான் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து சர்வ் பண்ண வேண்டிய வேலை தான் நமக்கு மீதி, அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் வந்து இந்த கீரையை வந்து உங்களுக்கு நான் கடைஞ்சி காமிக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு வடிகட்டியில் வந்து அந்த ஜூஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக பார்த்திங்கன்னா நான் இது வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து மூணு நாளைக்கு நான் யூஸ் பண்ணணும்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா? அதனால் நம்ம வந்து வெறும் ஜூஸ் மாத்திரம் எடுத்துகிட்டு மீதி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு தான் ஐடியா பண்ணேன். ஆனால் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணணுன்னா நம்ம அதை வந்து நல்லா பண்ணி காமிச்சிருவோம் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் இதை வந்து பண்ணுறேன். பாருங்கள், இப்போ எல்லாமே நமக்கு மத்தில் போட்டு நல்லா கொஞ்சம் நம்ம நல்லா இடிச்சிட்டோம் பார்த்தீங்க இல்லையா? நல்லா இடித்து எடுத்துட்டோம். இப்போ இந்த வாட்டர் கொஞ்சம் வந்து ஜூஸ் வாட்டர் தான், இதை பாருங்கள் இதில் எடுத்திருக்கேன். இந்த ஜூஸை வந்து பழையபடி நாம் இதெல்லாம் ஊற்றிட்டு இப்போ நான் வந்து இதை வந்து நான் வடிகட்டி காமிக்க போகிறேன். பாருங்கள், இந்த இதில் நான் வடிகட்டுறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை பாருங்கள், இதில் வச்சு நம்ம நல்லா இப்படி நல்லா நல்லா வடிகட்டி இந்த சாறை எடுத்து ரொம்ப நம்ம அழுத்தி வடிகட்டும் போது ஒரு கசப்பு வரும். நான் அதுக்காக தான் நான் வந்து இதை ரொம்ப நான் வந்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கல. நமக்கு கொதித்து எல்லாமே வந்து நமக்கு அந்த வாட்டரில் அடங்கிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வாட்டருக்குமே எந்த வித்தியாசமும் தெரியாது பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா சத்துக்களுமே நமக்கு வந்து அந்த ஜூஸில் இறங்கிடும். அதனால் இதை நான் பெரிய அளவில் நான் எடுக்க மாட்டேன். லாஸ்ட்டில் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா அதை வந்து பிழிஞ்சு எடுத்துருவேன். பார்த்தீங்க இல்லையா? இதை பாருங்கள், இது மாதிரி நாம் எடுத்து நம்ம எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்க, நான் வந்து இது மூணு நாளைக்கு தேவையான ஒரு சூப்பு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு வச்சு ஃபஸ்ட்டு டே வந்து குடிச்சிட்டு செகண்ட் தேர்ட் டே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு மூணு நாள் வரைக்கும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மூணு நாள் இந்த சூப் வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா உடம்புலேருந்து எல்லா கழிவுகளும் போயிடுச்சுன்னா நமக்கு உடம்பு வந்து பார்த்து உடம்பு வந்து பார்த்திங்கன்னா டயர்டாகிடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த நெய்யோட அந்த முத்துக்கள் தெரியுதா? நெய்யோட முத்துக்கள் தெரியுது இல்லையா? வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ நாம் இதை வந்து பரிமாற வேண்டியது தான். நான் வந்து இப்போ உங்களுக்கு பரிமாறி காமிக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக தான் இதெல்லாம் வந்து ப பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஷார்ட்டாக பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நேரடியாக காமிக்க முடியாது இல்லையா? பாருங்கள், இப்போ இந்த சூப்பை தான் நம்ம என்ன செய்கிறோம், இங்கேருந்து எடுக்கிறோம். மிக மிக சுவையாக இருக்கும் நேயர்களே. நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இந்த சூப் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக இருக்காது. ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். நீங்கள் முருங்கைக்கீரை தானே கசக்கும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம செய்யக்கூடிய பக்குவத்தில் இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்து மாத்திரம் இல்லை, ஹெல்த்தியாக இருக்கிறது மாத்திரமில்லை, ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ஒரு சத்தான சுவையான ஒரு நல்ல ஹெல்த்தியான உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான சத்தான ரெண்டுமே ஒன்று தான். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சூப்பு தான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பெப்பர் நான் சொன்ன நான் உங்களுக்கு மிளகு வேணும், அதாவது உங்களுக்கு ஃபீவரோ கோல்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. இந்த சூப்புக்கு மிக மிக முக்கியமானது நான் சொன்னேன் ஜீரகம், தனியா. அது பச்சையாக இருந்தால் நீங்கள் ஊற வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதாவது நம்ம மிளகு, பூண்டு, ஜீரகம் சேர்த்து பண்ணும்போது அது வந்து கீரை ரசம் ஆகிடும் நமக்கு. நாம் வந்து இதை சூப்பாக பண்ணதுனால சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தனியா, அப்புறம் வந்து ஜீரகம், இதுதான் மெயின் முக்கியமானது. தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு காரம் தேவையாக இருந்தாலும் இதில் காரம்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா எடுக்காது, உங்களுக்கு சுவை கொடுக்காது. காரம் வந்து காரத்தன்மை தான் இருக்கும். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்களுக்கு ஒன்பதாவது மாதம் அந்த காலில் இருக்கக்கூடிய வீக்கத்தை எடுக்கிறதுக்காக கொடுப்பாங்க. மற்றபடி வந்து குழந்தைகள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இந்த கீரையை வந்து சாப்பிட்டா செரிமானம் ஆகாது, வேறு ஒன்றும் இல்லை. குழந்தை வந்து பேபி வந்து ரொம்ப சின்ன கருவாக இருக்கிறதுனால அதுக்கு செரிமானம் ஆகாது. அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். மற்றபடி எனக்கு அதை பற்றின ரொம்ப டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியல. இது சத்தானது தான், அனைவருமே சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான சூப்பு தான். தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எப்போதும் நாம் சொல்கிறது தான், கழிவுகள் எல்லாமே போய் டயர்ட் ஆகிடுவீங்க. இதில் விட்டமின் ஏ இருக்குது, vitamin B one, B two, B six இருக்குது. டயமின் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. உடம்புக்கு வந்து தோலுக்கு ஷைனிங் கொடுக்கக்கூடியது, அது நிறைய இருக்குது. ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் கம்மியாக தான் இருக்குது. இரும்பு சத்து, கால்சியம் சத்து இதில் வந்து ரொம்ப நிறைஞ்சு காணப்படுது. அதனால் எல்லாருமே இந்த சூப்பை செஞ்சு குடிச்சிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் போங்க, பெல் பட்டனில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் வரும். மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பத்மகுமாரி சிநேகிதி சேனல்லேருந்து உங்களுடைய பத்மகுமாரி. நன்றி, வணக்கம்.